வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். 2 நாள் நம்ம வீடியோ போட முடியலைங்க, கொஞ்சம் வேலையாக இருந்தேன், வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் போடலை. இன்றைக்கி சரி ஆடி வெள்ளியாச்சு, நாளைக்கு கண்டிப்பாக ஒரு கோலம் போட்டுடணும்னு. இன்றைக்கும் டைம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் இந்த வீடியோ அப்லோட் ஆகும். அதனால் இன்றைக்கி சரி ஆடி வெள்ளிக்கு போடாமல் இருந்தால் கண்டிப்பாக எல்லோரும் எதிர்பார்ப்பீங்களேன்னு சொல்லி உங்கள் எதிர்பார்ப்பை ஏமாற்றக்கூடாதுன்றதுக்காக போட்டாச்சுங்க. இந்த கோலம் ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப சூப்பராக வெள்ளிக்கிழமைக்கு ஒரு மங்களகரமான கோலமாக தான் போட்டிருக்கேன். இது விளக்கு கோலமாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்றதை எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு லைக் போட்டுட்டிங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. லைக் போடாமல் வந்தால் லைக் போட்டுடுங்க. கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வச்சுடுங்க. நம்ம கடைசியாக போட்டோம் இல்லையா, ஒரு 3 மைல் வர மாதிரியான படிக்கோலம், அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுவே நிறையா இருக்குங்க, கொஞ்சம் வேகமாக பார்த்துடலாம் அப்படின்னு நீங்கள் கோலத்தை பார்த்துட்டே வாங்க. இந்த புள்ளி எப்படி வைக்கணும்னு நான் சொல்லலை. 5 புள்ளி சந்து புள்ளி 3ல் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் 3க்கு அப்புறம் எல்லா சைடுமே 2 2 புள்ளி நடுவில் அந்த சந்து புள்ளியாக வச்சுக்கோங்க. சரிங்களா? 6 பக்கமும் 3 புள்ளியாக இருக்கும் இல்லையா, அந்த 3 புள்ளிக்கு கீழே 2 2 புள்ளி வச்சுக்கோங்க 6 பக்கமும். அப்போ இந்த கோலத்துக்கு வந்து உங்களுக்கு கரெக்டான புள்ளி வந்துடும். சரிங்களா? வேறு எங்கேயும் எக்ஸ்ட்ரா நீங்கள் இழுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் புள்ளி வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்படியே கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாமா? முதலாவது கமெண்ட் வந்து நம்ம நளினி சிஸ்டர் தான். மயில் கோலம் ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister, super super கோலம் அழகாக இருக்குது, உங்கள் கோலம் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்த கமெண்ட் தரணேஷ் வர்ஷினி அவங்க ஐடியிலேருந்து, ஹாய் அக்கா, I am new subscriber அக்கா, வெரி நைஸ் அக்கா, சூப்பராக இருக்கு அக்கான்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் தான் நீங்கள் போட்ட எல்லா கோலத்தையும் நான் ட்ரை பண்ண போகிறேன் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நிறைய கோலம் இருக்குது. நம்மளுடைய ப்ளே லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிச்சும் கோலம் வந்து சேவ் பண்ணி கொடுத்துருக்கேன். படிக்கோலம் தனியாக, விளக்கு கோலம், அந்த மாதிரி உங்களுக்கு மயில் கோலம்னு சொல்லி நிறைய ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. நீங்கள் அதில் போயும் செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே வாங்க, கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருங்க. Welcome to our channel. ஓகேங்களா? Thank you, thank you so much. அடுத்த கமெண்ட் பச்சையம்மா சிஸ்டர் தான். ஃபேண்டாஸ்டிக் பீகா கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹட்டு நிறைய மயிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Muthukumaran Sasikala அவங்க ஐடியிலேருந்து தான் சசிகலா சிஸ்டர், அக்கா உங்கள் கோலம் எப்போதுமே ஒரு தனி அழகுதான் சொல்லி ஹார்ட்டு பொக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Geetha Muralidharan அவங்க ஐடியிலேருந்து Geetha sister, simple and சூப்பர்மா, காட் பிளஸ் you சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much sister.
அடுத்ததாக சவுந்தரராஜன் ராமலிங்கம் அவங்க ஐடியிலேருந்து ஸ்டார் மயில் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஸ்டார் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. இதற்கு முந்தைய ஸ்டார் கோலம் அருமைனும் சொல்லி நிறைய ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Vanitha Senthamizh Selvan அவங்க ஐடியிலேருந்து வனிதா சிஸ்டர் வெரி நைஸ் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Naveenkumar அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டும் ஷவர் வந்திருக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Geetha Shanmugam sister ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர், மயில் கோலம் தான் எங்கள் வீட்டு வாசலில் போட போகிறேன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Meera Kasthuri அவங்க ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Chitra sister அழகு மயில் அருமைன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய ஹார்ட் வந்திருக்கு. Thank you, thank you so much sister. Vasantha sister மயில் கோலம் அழகு சிஸ்டர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Selvam Selvam அவங்க ஐடியிலேருந்து அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் மயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Lakshmi Raja அவங்க ஐடியிலேருந்து லக்ஷ்மி சிஸ்டர் நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு ஃப்ளாரு தம்ஸ்அப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Yogasri Balasubramanian அவங்க ஐடியிலேருந்து எக்ஸலண்ட் மேம் சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Shanthi sister கோலம் நைஸ் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Usha Rangaraj அவங்க ஐடியிலேருந்து உஷா சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Praveenraj அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Smart bro அவங்க ஐடியிலேருந்து நைஸ் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கமெண்ட் கொடுக்குறாங்க. எப்படி இருக்கீங்க சொல்லி வைங்க. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம சந்திரதேவி சிஸ்டர் தான் அடுத்த கமெண்ட். சூப்பர் சிஸ்டர் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பர் லவ்லி சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Vijaya R அவங்க ஐடியிலேருந்து மனதை கொள்ளை கொள்ளுது மயில் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Venugopal அவங்க ஐடியிலேருந்து விஜயான்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thanks madam சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you Vijaya sister, thank you, thank you so much. Thilaga sister தான் அடுத்த கமெண்ட். சிம்பிளான கோலம், சிறப்பான கோலம், அழகான கோலம், நீங்கள் போடும் கோலம் அத்தனையும் அந்த அஷ்டலக்ஷ்மியின் அம்சம் நிறைந்த அம்சமான கோலம், வாழ்த்துக்கள் சகோதரின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Gomathi Shanmugam அவங்க ஐடியிலேருந்து கோமதி சிஸ்டர் வாவ் அருமை அற்புதம் சிஸ்டர் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much sister. Anand Karuppaiya ஐடியிலேருந்து கார்த்திகா sister தான் சூப்பர் நைஸ் அக்கான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Nimi Maha sister sorry ma'am message later சூப்பராக இருக்குது மேம், thank you peacock சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. சாரியெல்லாம் சொல்ல வேணாம், எப்போ முடியுதோ அப்போ பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சுபா கலா அவங்க ஐடியிலேருந்து செமையாக இருக்குங்கன்னு சொல்லியிருக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Kasi Pandian அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்ஸ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. ரொம்ப நாளுக்கு அப்புறம் காஞ்சனாமாவோட கமெண்ட் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் பார்த்ததில்.
என் வீட்டில் நெட்டு காலியாகிவிட்டதால் உன் அழகு கோலங்களையும் உன் அழகு முகத்தையும் பார்க்க முடியவில்லையே என்ற வருத்தத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. உங்கள் மெசேஜை பார்த்ததுலையும் எனக்கு சந்தோஷம்தான். நான் நிறைய வீடியோவில் உங்களை கேட்டிருந்தேன், என்னாச்சு காஞ்சனாமாவை காணோமேன்னு கேட்டிருந்தேன். பரவாயில்ல, நெட்டு வரணும் வந்ததுக்கப்புறம் நெட் கார்டெலாம் போட்டதுக்கப்புறம் எனக்கு தொடர்ந்து கமெண்ட் கொடுங்க. நல்லா இருக்கீங்க இல்லையா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். அடுத்ததாக தேஜேஸ்வரி சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் அழகு அழகு சோதனை சொல்லி ஆர்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Arumugathai அம்மா அவங்க ஐடியிலேருந்து உங்கள் கோலம் கைவண்ணம் மிக அருமைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம சுப்புலக்ஷ்மி சிஸ்டர் தான் எஸ்டர்டே படிக்கோலம் வெரி குட் அப்படின்னு சொல்லி நிறைய 100 கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கோலமும் அதன் மேல் இருக்கும் கந்த கடவுள் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெரி குட் சிஸ்டர், பியூட்டிஃபுல்னு சொல்லியிருக்காங்க. மயில தான் சொல்லியிருக்காங்க, அதன் மேல் இருக்கும் கந்தல் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Subbulakshmi sister மறுபடியும் இன்னொரு கமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. முருகன் வணக்கம், லவ்லி கோலம், சூப்பர் க்யூட் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃப்ளார் சூப்பர் சூப்பர் அள்ளி தள்ளியிருக்காங்க. Thank you, thank you so much sister. Veena sister அடுத்த comment, hi sister, simple and most beautiful kolam, super சூப்பர்னு சொல்லி ஹார்ட் சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Murthy அவங்க ஐடியில் வந்து நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Janaki sister தான் அடுத்த கமெண்ட், சூப்பர் கோலம்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Yamini Ganesan அவங்க ஐடியிலேருந்து யாமினி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Pandi அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Girija அவங்க ஐடியிலேருந்து அக்கா நீங்கள் போடுற கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much sister, Girija sister, thank you. அடுத்ததாக ஜெயந்தி சிஸ்டர் சூப்பர் கோலம் சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Rani Palanisamy அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் வெரி நைஸ் கோலம் சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அந்த படிக்கோலம் மயில் கோலம் கமெண்ட் கொடுத்தோம், இப்போ வாசித்தோம் இல்லைங்களா, அந்த கோலம் போட்டப்போ ரொம்ப ஓடலை, வியூஸ் போகலை. இப்போ ஆனால் நிறைய பேர் அந்த கோலம் பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர் இன்றைக்குமே அந்த கோலம் தான் அதிகமாக வியூ பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த 3 மயிலும் அந்த படிக்கோலம் பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு இல்லையா. இப்போ ஏதோ திடீர்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம தம்ப்நெயில் வந்து கொஞ்சம் மாற்றிருந்தோம். இப்போ மறுபடியும் மயில் தெரிகிற மாதிரி தம்ப்நெயில் போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் பார்க்குறாங்க. தேங்க்யூங்க, எல்லா கமெண்ட் கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கோலமும் சிம்பிளாக சூப்பராக முடிச்சிட்டோன்னு நினைக்கிறேங்க. எப்படி இருக்குங்க? 6 விளக்கு அழகாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதில் கலர் கொடுக்குறனாலும் கொடுத்துக்கோங்க, இல்லை உள்ளே வேறு ஏதாவது டிசைன் பண்ணுறனாலும் பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக சூப்பராக முடிச்சிட்டேன்.
அடுத்தது இன்னொரு சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன் மறுபடியும். நடுவில் 2 நாள் கேப் ஆகிடுச்சு. மறுபடியுமே ஒரு நாள் 2 நாள் கேப் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்க கொஞ்சம் வேலையாக இருக்கேன், டைம் இல்லை. இன்றைக்கி கண்டிப்பாக ஆடி வெள்ளிக்கு எல்லாருமே எதிர்பார்ப்பீங்களே அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த கோலம் போட்டாச்சுங்க. உங்களுடைய லைக்ஸ் கொடுக்காம இருந்தீங்கன்னா எல்லாரோடைய லைக்ஸும் கொடுத்து இந்த ஆடி வெள்ளிக்கு இந்த கோலத்தை எல்லோரும் ட்ரெண்டிங் பண்ணிவிடுங்க. எப்படி நம்மளுடைய பாப்புலர் கோலத்தில் இது வர மாதிரி எல்லோரும் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கோவிலில் போய் கோலம் போடுறீங்கன்னா இந்த கோலம் போடுங்க. அதனால் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.